بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அந்த வல்லோன் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் உத்தம நபிநாதர் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், அவர்களின் அடிச்சுவற்றை அடிபெறலாமல் அப்படியே பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் அந்த வல்லோன் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று ஓதப்பட்ட சூரா ஃபத்ஹ் அல்லாஹ் ஒரு இடத்திலே கூறுகிறான், முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வினுடைய தூதர், வல்லதீன மஅஹு அஷித்தாஹு அலல் குஃபார், அவர்களுடன் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் எத்தகையவர்கள் என்று சொன்னால் அஷி குஃபார்களிடத்திலே, இறை நிராகரிப்பாளர்களிடத்திலே கடுமையாக இருக்கக்கூடியவர்கள். ருஹமாஹு பைனஹும், அவர்களுக்கு மத்தியில் உள்ளவர்கள், அதாவது அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில் உள்ளவர்களிடத்திலே மென்மையாக இரக்கத்துடன் நடந்து கொள்பவர்கள். தராஹும் ருக்கஅன் சுஜ்ஜத யப்தகூன ஃபضலன் மினல்லாஹி வ ரிദ്வானா. அதே போன்று நீங்கள் அவர்களை பார்த்தீர்கள் என்று சொன்னால் ருக்குவிலும் சுஜூவிலும் அவர்கள் இருப்பார்கள் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவதற்காக. மீண்டும் அல்லாஹ் சொல்கிறான், சீமாஹும் ஃபீ வுஜூஹிஹிம் மின் அஸரி சுஜூத், அவருடைய முகத்திலே சஜ்தா செய்ததற்கான அந்த அடையாளம் தென்படும் என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த வசனத்திலே அல்லாஹ் சஹாபாக்களை பற்றி சொல்-, சொல்லி காட்டுகிறான். நமக்கெல்லாம் தெரியும், நம்முடைய வாழ்க்கைக்கான முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள ஒரு தகுதி மிக்க மனிதர்கள் என்று சொன்னால் அது சஹாபாக்களை தவிர வேறு யார்களும் அல்ல. சஹாபாக்கள் அப்படிப்பட்ட வாழ்க்கையை இந்த உம்மத்திற்கு வாழ்ந்துவிட்டு சென்றார்கள். அல்லாஹ்விற்காகவும் ரசூலுல்லாஹிற்காகவும் தங்களுடைய வாழ்க்கையை முழுமை முழுவதுமாக அர்ப்பணித்தார்கள். சஹாபாக்கள் இல்லை என்று சொன்னால் இன்று நாம் ஓதக்கூடிய குர்ஆன் இல்லை. சஹாபாக்கள் இல்லை என்று சொன்னால் நாம் படிக்கக்கூடிய ஹதீஸ் இல்லை. சஹாபாக்கள் வஹியை எழுதுபவர்களாக இருந்தார்கள். சஹாபாக்கள் தான் இவர்தான் ரசூலுல்லாஹ், இவன் தான் அல்லாஹ், இது இவன் தான் இந்த உலகத்தை படைத்தவன் என்று நமக்கு சொல்லி காட்டியது சஹாபாக்கள் தான். சஹாபாக்கள் இல்லை என்று சொன்னால் இந்த உம்மத் எப்படி இருக்கும் என்று நமக்கு தெரியாது. நமக்கெல்லாம் ஆசைப்படுவோம், ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல நம்ம பிறந்திருக்கலாமே, ரசூலுல்லாஹ்வை பார்க்க முடியாம போச்சு, நமக்கு ஆசை இருக்கும். அல்லாஹ் ரசூலுல்லாஹிற்கு எப்படிப்பட்ட ஒரு தோழமையை உண்டாக்க வேண்டும், எப்படிப்பட்ட தோழர்களை ரசூலுல்லாஹ்க்கு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் நிர்ணயித்தான். சஹாபாக்களை தேர்ந்தெடுத்தான், சஹாபாக்களை தேர்ந்தெடுத்தான். அப்படிப்பட்ட அந்த சஹாபாக்கள் அல்லாஹ்வினுடைய அந்த பொருத்தத்தை பெற்ற சஹாபாக்கள் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நெறிமுறைகளை அச்சு அசராமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்தார்கள். நாம் பார்க்க முடிகிறது, அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஆகப்பெரும் முஹப்பத். அண்ணலம் பெருமானாருக்காகவே தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள். அல்லாஹ் ஒருவனே என்கின்ற அந்த ஒரே ஓரிரை அந்த கொள்கையை தங்களுடைய இறுதி மூச்சு வரை நிலைநாட்டியவர்கள் சஹாபா பெருமக்கள். சஹாபாக்கள் என்றால் யார் என்று சொன்னால், ஈமானுடன் ஈமானுடன் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேராக பார்த்தவர்கள் தான் சஹாபாக்கள். அபூ ஜஹல், அபூ லஹபும் நபி அவர்களை நேராக பார்த்தவர் தான். ஆனால் அவருடைய பார்வை இது முஹம்மது இப்னு அப்துல்லா, அப்துல்லாவினுடைய மகன் முஹம்மது என்கின்ற பார்வை அவர்களுடைய பார்வை. ஆனால் சஹாபாக்களுடைய பார்வை முஹம்மது ரசூலுல்லாஹ், ரசூ அல்லாஹ்வினுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அப்படிப்பட்ட ஈமானுடன் முஃமின்களாக யாரெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேராக பார்த்தார்களோ அவர்கள் அனைவரையும் நாங்கள் சஹாபாக்கள் என்று சொல்வோம். சஹாபாக்களுடைய எண்ணிக்கை என்று பார்த்தால் அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஒரே ஹஜ், கடைசி ஹஜ், அந்த ஹஜ்ஜிலே ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் அல்லது ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் சஹாபாக்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இன்னும் சில இமாம்கள் சொல்வார்கள், நபிமார்கள் எந்த எண்ணிக்கையோ, அதாவது ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட நபிமார்கள், அதே போன்று அல்லாஹ் சஹாபாக்களையும் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் இருந்தார்கள் என்று சில இமாம்கள் சொல்கிறார்கள். முதல் சஹாபியாக பெண்களில் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முதல் சஹாபி பெண்மணியாக இருந்தார்கள். முதல் ஆண் சஹாபியாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்பித்து இறுதி சஹாபி அபூ துஃபைல் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடைசி சஹாபியாக இருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்திற்கு பிறகு சுமார் நூறு வருடம் நூத்தி பத்து வருடம் சஹாபாக்களுடைய காலம் சஹாபாக்கள் இருந்தார்கள். அபூ துஃபைல் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அண்ணல் பெருமானாருடைய வஃபாத்திற்கு பிறகு நூத்தி பத்து வருடங்கள் இருந்தார்கள். நூத்தி பத்தாவது வருடத்தில் தான் அபூ துஃபைல் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத்தாகிறார்கள். அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைரு உம்மத்தி கர்னி, இந்த உம்மத்திலேயே சிறந்த உம்மத் என்னுடைய நூற்றாண்டில் உள்ள உம்மத், நான் இருந்த இந்த நூற்றாண்டிலே உள்ள உள்ள அந்த உம்மத்தினர்கள் சஹாபாக்கள் என்று சொல்கிறார்கள். இன்னும் சில இடத்திலே வருகிறது, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆரம்பித்து இறுதி காலம் வரை வரக்கூடிய மனிதர்களிலே சிறந்த ஒரு சமுதாயம் சஹாபாக்கள், அண்ணல் பெருமானார் வாழ்ந்த சஹாபாக்களுடைய சமுதாயம் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. அல்லாஹ் கொடுத்த ஆக பெரும் அந்தஸ்து சஹாபாக்களுக்கு, அல்லாஹ் கொடுத்த ஆக பெரும் அந்தஸ்து ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்.
அல்லாஹ்வையும் அவர்கள் பொருந்திக் கொண்டார்கள், அல்லாஹ்வை அவர்கள் பொருந்திக் கொண்டார்கள், அல்லாஹும் அவனை அவர்கள் அனைவரையும் பொருந்திக் கொண்டான். இதை தவிர வேறு என்ன வேண்டும்? அல்லாஹ்வினுடைய அந்த பொருத்தத்தை பெற்றுவிட்டோம் என்று சொன்னாலே வேறு எதுவும் தேவையில்லை. இந்த உலகிலும் தேவையில்லை, நாளை மறுமையிலும் தேவையில்லை. அப்படிப்பட்ட அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றவர்கள் சஹாபா பெருமக்கள். அப்பொழுது அந்த சஹாபா பெருமக்கள் அல்லாஹ்விற்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்களாக இருந்தார்கள். சஹாபாக்கள் இல்லை என்று சொன்னால் நன்றாக கவனிக்க வேண்டும். சஹாபாக்கள் இல்லை என்று சொன்னால் இவ்வுலகிலே இந்த இஸ்லாம் எந்த அளவிற்கு இருக்கும் என்று நினைத்து கூட பார்க்க முடியாது. குர்ஆன் குர்ஆன் என்பது சஹாபாக்கள் நமக்கு சொல்லி தந்தது. இதுதான் குர்ஆன், இப்படித்தான் ஓத வேண்டும் என்று சஹாபாக்கள் சொல்லிக் கொடுத்தது. அப்படி சஹாபாக்கள் நமக்கு வேணாம் என்று சொன்னால் குர்ஆனை ஓரமா வச்சிடணும், குர்ஆனை ஓத முடியாது. சஹாபாக்களை விரும்பவில்லை என்று சொன்னால் குர்ஆனை விரும்ப முடியாது. காரணம், குர்ஆனை நம் கையில் கொடுத்தவர்கள் சஹாபாக்கள். ஹதீஸ் ஹதீஸ் வேண்டும், சஹாபாக்கள் வேண்டாம் என்று சொன்னால் ஹதீஸ் எடுக்க முடியாது. ஏனென்றால் ஹதீஸை அறிவித்தவர்கள் சஹாபாக்கள். இதுதான் ஹதீஸ், இதை ரசூலுல்லாஹ் சொன்னார், எப்படி இப்படி சொன்னார், இந்த தருவாயிலே சொன்னார், இந்த இப்படி இப்படிப்பட்ட அந்த நேரத்திலே சொன்னார் என்று ஒவ்வொரு விஷயமாக சஹாபா பெருமக்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அதே போன்று சஹாபா பெருமக்களுடைய ஆக பெரும் விஷயமாக தீனை பரப்புவதில் முழுமையாக தங்களுடைய வாழ்க்கையை செலவழித்தார்கள். மஸ்ஜிதுன் நபவி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜன்னத்துல் பக்கியிலே வெறுமனே பன்னெண்டாயிரம் சஹாபாக்கள் தான் அடக்கமாக இருக்க அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். மீதியுள்ள எண்பதாயிரம் சஹாபாக்களுக்கும் மேற்பட்டவர்கள் உலகில் உள்ள அனைத்து மூலைகளுக்கும் சென்றார்கள். உலகில் உள்ள அனைத்து மூலைகளுக்கும் சென்று இஸ்லாத்தை பரப்புவதற்கான அந்த உயர்தரமான நோக்கத்தை கையில் எடுத்தார்கள். இங்கே நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், சஹாபாக்களை பார்த்து பல நாடுகள் மாறின, பல நாட்டு மக்கள் மாறின. அவர்களுக்கு தோதுவாக சஹாபாக்கள் மாறவில்லை, அவர்களுடைய கலாச்சாரத்திற்கு தோதுவாக சஹாபாக்கள் மாறவில்லை. சஹாபாக்களை பார்த்து பல நாடுகள் மாறியது, பல நாட்டு மக்கள்கள் மாறினார்கள். அதே போன்று அண்ணலம் பெருமானாருடைய சுன்னத், அண்ணலம் பெருமானாருடைய சுன்னத்தை ஒவ்வொரு நாட்டிலும் ஹயாத்தாக்கினார்கள். அதை உலகம் முழுவதும் பரப்பியதற்கு மிக பெரும் சக்தியாக இருந்தவர்கள் சஹாபா பெருமக்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதே போன்று அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு அசைவுகளையும் நுண்ணிப்பாக கவனித்தார்கள், ஒவ்வொரு செயலையும் ஆழமாக சிந்தித்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தலையில் எத்தனை வெள்ளை முடி இருக்கிறது என்ற அளவுக்கு கூட சஹாபாக்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள்.
ஷமாயிலு திர்மிதி என்கின்ற ஒரு கிதாப் இருக்கிறது. இப்னு இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹதீஸ் கிரந்தயம் எழுதிய இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய இன்னொரு ஹதீஸ் கிதாப் ஷமாயிலு திர்மிதி. அந்த கிதாபை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அண்ணலம் பெருமானாருடைய முடிகள் எந்த அளவுக்கு இருந்தது, அண்ணலம் பெருமானாருடைய உடம்பு எப்படி இருந்தது, அண்ணலம் பெருமானாருடைய எந்த அளவுக்கு அவர்களுக்கு வெள்ளை முடி இருந்தது, அவருடைய உடல் பாவனைகள், உடல் அங்கங்களை ஒவ்வொன்றாக நுணுக்கமாக சஹாபா பெருமக்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு அண்ணலம் பெருமானாருடைய வாழ்க்கையில் ஐக்கியமானவர்கள் தான் சஹாபா பெருமக்கள். அதே போன்று முழுமையாக நபியை போன்றவே ஒரு வாழ்க்கை, நபியை போன்றவே ஒரு வாழ்க்கை. நமக்கெல்லாம் தெரியும், மதீனாவுக்கு வந்து பார்த்தார்கள், மக்கள் பார்த்தார்கள் என்று சொன்னால் யாரு ரசூலுல்லாஹ், யாரு சஹாபிகள், யார் யாருமே தெரியாது. யாரை பார்த்தாலுமே ரசூலுல்லாஹ் மாதிரி இருக்கும், யாரை பார்த்தாலுமே ரசூலுல்லாஹ் மாதிரியே உடை, ரசூலுல்லாஹ் மாதிரியே பாவனை, அப்படி வாழ்ந்து காட்டியவர்கள் சஹாபாக்கள். வஹி மட்டும்தான் சஹாபாக்களுக்கு இறங்கல, வஹி மட்டும்தான் சஹாபாக்களுக்கு இறங்கல. ரசூலுல்லாஹ்க்கும் சஹாபாக்களுக்கு உள்ள வேறுபாடு இந்த வஹி மட்டும்தான் சொல்ல முடியும். ஏனென்றால் ரசூலுல்லாவை போன்றே முழுவதுமாக தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர்கள் சஹாபா பெருமக்கள். அப்படிப்பட்ட சஹாபாக்களை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் பெயரால் கேட்கிறேன், என்னுடைய சஹாபாக்களை திட்டாதீர்கள். அல்லாஹ்வினுடைய பெயரால், அல்லாஹ் அல்லாஹ் ஃபி அஸ்ஹாபி, என்னுடைய சஹாபாக்களை திட்டாதீர்கள். இன்னொரு ஹதீஸிலே வருகிறது, ஃபமன் அஹப்பஹும் ஃபபிஹுப்பி அஹப்பஹும், யார் சஹாபாக்களை விரும்புகிறார்களோ அவர் என்னை விரும்புகிறார், என்னுடைய விருப்பத்தின் காரணமாக சஹாபாக்களை விரும்புகிறார். ஃபமன் அபகதஹும் ஃபபிபுகதி அபகலஹும், யார் சஹாபாக்களின் மீது கோபம் கொள்கிறார்களோ அவர் என் மீது உள்ள கோபத்தின் காரணமாக சஹாபிகள் மீது கோபம் கொள்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதே போன்று இன்னொரு ஹதீஸிலே வருகிறது, சஹாபாக்களை யாராவது யாராவது திட்டினார்கள், தவறான வார்த்தையில் பேசினார்கள் என்று சொன்னால் அண்ணலம் பெருமானார் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் அவரை பார்த்து அல்லாஹ்வினுடைய சாபம் உன் மீது இறங்கட்டுமாக என்று சொல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் என்பவர்கள் ஆக உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஆக உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள். இன்றைய காலகட்டத்திலே சில குழப்பவாதிகள் சஹாபாக்களுடைய பே- பேச்சை எடுத்துக்கொள்ள முடியாது என்று சொல்கிறார்கள். சமூக வலைதளங்களிலே சில விஷயங்கள் பார்க்க முடிகிறது. குர்ஆன்ல இல்ல, ஹதீஸ்ல இல்ல, சஹாபாக்கள் எந்த என்ன இதுல சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. சமூக வலைதளத்துல சொல்றாங்க, குர்ஆன்லயும் இல்ல ஹதீஸ்லயும் இல்ல, சஹாபாக்கள் என்ன கண்ணோட்டத்துல சொன்னாங்கன்னு எங்களுக்கு தெரியலப்பா அப்படின்னு சஹாபாக்களை பற்றி சொல்லுகிறார்கள். நமக்கு எல்லாம் தெரியும், சஹாபாக்கள் ஆக உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்கள். சஹாபாக்களுடைய ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் சுன்னத்தான சொல், சுன்னத்தை பின்பற்றக்கூடிய சொல். எனவே சஹாபாக்களுடைய சொற்களை நாம் அப்படியே பின்பற்ற வேண்டும். சஹாபாக்களுடைய சொற்களை நாம் அப்படியே பின்பற்ற வேண்டும். சஹாபாக்களுடைய அவருடைய வாழ்க்கை எந்த அளவிற்கு இருந்தது என்று சொன்னால், அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ரிலே போரிட்ட சஹாபி, அவர்களுடைய அந்த பத்ரிலே ஆரம்பத்திலேயே அவருடைய கால் துண்டிக்கப்பட்டு விடுகிறது. அவருடைய ஒரு கால் துண்டிக்கப்பட்டு விடுகிறது. ரசூலுல்லாஹ்ட்ட எடுத்து வருகிறார்கள். ரசூலுல்லாஹ்ட்ட எடுத்து வருகிறார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு அப்படியே தடவி கொடுக்கிறார்கள். அபூ உபைதா மிக அவருடைய சொந்தத்தில் ஒரு சொந்தம்தான் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்பொழுது அந்த தருவாயிலே ரத்தம் கொட்டோ கொட்டு கொட்டுகிறது, காலிலிருந்து ஒரு கால் துண்டிக்கப்பட்டு விட்டது. அன்றைய நேரத்தில் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் என்னை பொருந்திக் கொண்டீர்களா? நீங்கள் என்னை பொருந்திக் கொண்டீர்களா என்று கேட்டார்கள். கண்ணீர் மல்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நஅம் ரலைத்து பிக், நான் உன்னை பொருந்திக் கொண்டேன், நான் உன்னை பொருந்திக் கொண்டேன் என்று சொன்னார்கள். அப்பொழுது அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் இப்போது இறந்தேன்னு சொன்னா எனக்கு சொர்க்கம் கிடைக்குமா? நான் இப்போ வஃபாத் ஆனேன்னு சொன்னா எனக்கு சொர்க்கம் கிடைக்குமா என்று கேட்டார்கள். அந்த தருவாயிலே அண்ணல் பெருமானார்கள் கண்ணீர் மல்க சொன்னார்கள், நிச்சயமாக உனக்கு சொர்க்கம், நிச்சயமாக உனக்கு சொர்க்கம். அல்லாஹ்வின் மீது சாட்சியாக நான் சொல்லுகிறேன், யா அல்லாஹ் உன்னுடைய நீ உன்னுடைய சாட்சியாக நான் சொல்லுகிறேன், நான் இவரை பொருந்திக் கொண்டேன் என்று அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னார்கள். நன்றாக கவனிக்க வேண்டும். ஒரு கால் இறந்து விட்டு ஒரு காலிலிருந்து ரத்தம் கொட்டுகிறது. அவருடைய வார்த்தை, ரசூலல்லாஹ் என்னை பொருந்திக் கொண்டீர்களா, என்னை பொருந்திக் கொண்டீர்களா, எனக்கு சொர்க்கம் கிடைக்குமா என்கின்ற வார்த்தை. அபூ துஃபைல் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடைசியாக வாழ்ந்த சஹாபி, கடைசியாக வாழ்ந்த சஹாபி. அண்ணல் பெருமானாருக்கு பிறகு நூத்தி பத்தாவது வருடத்திலே வஃபாத் ஆகிறார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், கண்ணீர் மல்க ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள். நான் பள்ளிவாசலுக்கு போவேன், கடை தெருவுக்கு போவேன், ரசூலுல்லாவை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன தவிர உலகத்துல யாருமே இல்லை. ரசூலுல்லாஹ் சொன்னதை நான் கேட்டேன் என்பதற்கு என்னை தவிர சொல்வதற்கு உலகில் யாரும் இல்லை. அப்படிப்பட்ட கஷ்டமான காலத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று கடைசியாக இருந்த அந்த ஒற்றை சஹாபி கடைசியாக இருந்தார். அவரை தவிர உலகத்தில் சஹாபி, அவரை தவிர உலகத்தில் ரசூலுல்லாஹை பார்த்த அனைவரும் வஃபாத்தாகி விட்டார்கள். கடைசி சஹாபி கண்ணீர் மல்க அறி-, அறிவிக்கிறார், என்னுடைய கடை, என்னுடைய கஷ்டமான காலம், என்னுடைய கஷ்டமான காலம், ரசூலுல்லாவை பார்த்தேன், ரசூலுல்லாவுடைய பேச்சை கேட்டேன்னு என்ன தவிர உலகில் சொல்றதுக்கு வேறு யாருமே இல்லை என்று கண்ணீர் மல்க அறிவித்தார்கள். அந்த அளவிற்கு ரசூலுல்லாஹின் மீது முஹப்பத், ரசூலுல்லாஹின் மீது முஹப்பத். அந்த சஹாபிட்ட ஏதோ சஹாபி வராரு அப்படின்னு சொல்லி அந்த சஹாபிட்ட சொல்லுவாங்களாமா மக்கள், நீங்க ரசூலுல்லாவுடைய கடைசி காலத்து வரையும் இருந்திருக்கீங்க, உங்களை நான் தொட்டுக்கிட்டா, உங்க உடம்ப நான் தொட்டுக்கிட்டா அப்படின்னு கேட்பாங்க. அவருடைய துவாவை பெறுவதற்கு மக்கள் முந்திக் கொள்வார்கள். ஏன்னா கடைசி சஹாபி, அதற்கு பிறகு நபியை பார்த்த சஹாபி உலகில் இல்லை. அத்துடன் சஹாபாக்களுடைய காலம் முடிவடைகிறது. அன்பிற்குத்தான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அளவிற்கு சஹாபா பெருமக்கள் தங்களுடைய வாழ்க்கையை முழுவதுமாக அல்லாஹ்விற்காகவும் ரசூலுல்லாஹிற்காகவுமே அர்ப்பணித்தார்கள். உலகத்தினுடைய ஆசை சுத்தமாக இல்லை, உலகத்தினுடைய ஆசை சுத்தமாக இல்லை. அல்லாஹ் ஒருவனே போதும், ரசூலுல்லாஹ் போதும், எங்களுக்கு அது போதும். நாளைக்கு சொர்க்கத்துல ரசூலுல்லாஹ் கூட இருந்தா நிம்மதியான வாழ்க்கை அது என்று அவருடைய வாழ்க்கையை முழுவதுமாக இஸ்லாத்திற்காகவே வாழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட சஹாபாக்களினுடைய அந்த தியாகத்தை நினைவு கூற வேண்டும். அப்படிப்பட்ட சஹாபாக்களுடைய உணர்வை புரிந்து சஹாபாக்களுடைய அந்த சொற்களை மதிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்லரஹ்மான் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சஹாபாக்களை போன்ற ஈமானை அல்லாஹ் நம்முடைய ஒவ்வொருவருடைய மனதிலும் நிலை நிறுத்துவானாக. அப்படிப்பட்ட பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. நாளை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற அந்த உயர்தரமான சொர்க்கத்திலே ரசூலுல்லாஹினுடனும் சஹாபாக்களுடனும் ஒன்றாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கும் நம் பெற்றோர்களுக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் உலகில் உள்ள முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் வல்ல ரஹ்மான் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.